திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறை.
அம்மையார் திருமுறை.
இடர்களையாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில்
என்பதால் கோலத்து
என்பார கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பு அராது என் நெஞ்சு அவர்க்கு.
என் நெஞ்சியவருக்கு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார்
11ஆம் திருமுறை. 11ஆம் திருமுறை காரைக்கால் அம்மையார் அருளி செய்த திருப்பதி
11ஆம் திருமுறை, திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் எட்டி இலவம்.
மூணாவது
இதில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களுக்கும் இதெல்லாம் தெரியாது, நாங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடுத்தவங்களுக்கு பயன்படணும்னு கொண்டு வந்து சேர்க்குறோம். இதை அனைவரும் பார்த்து இறைவனுடைய திருவருளை பெறணும். திரு ஆலங்காட்டு நடராஜ பெருமானை அனைவரும்
திருமலை திரு ஆலங்காட்டு
வேண்டி எல்லா வளத்தையும் பெறுங்க. அந்த அம்மா காரைக்கால் அம்மையார் நம்ம மங்கையர் திலகம்.
காரைக்கால் அம்மையார்
அவங்க மகளிரில் அவங்க தான் முதல் நாயன்மார்.
முதல் நாயன்மார்.
அருமையாக பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் கேளுங்க. ஒரு அழகான பெண் தெய்வம் அப்படியே பேய் உருவம் வாங்கி எப்படியெல்லாம் அவங்க வருந்தி இருப்பாங்க.
மாயி
தெய்வம் வந்து எதிரில் தோன்றாங்கன்னா எனக்கு இனிமே வேணாம், எனக்கு மோட்சத்தை கொடுங்கன்னலாம்.
அழகாக குடுன்னு கேரளா
அவங்க அந்த பிறவி எடுத்த கர்மாவை அனுபவிக்கணும்னு எனக்கு பேய் உருவம் கொடுங்கன்னுட்டு பல தலங்களையும் போய் வழிபாடு பண்ணி எப்படியெல்லாம் ஒரு துன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க பத்தியா. இறைவனே எதிரில் வந்து தோன்றினாலும் அவங்க நிறைய புண்ணியத்தை பண்ணி டெபாசிட் பண்ணி வச்சுருக்காங்க.
வந்து கேட்குறாங்க
அதனால தான் மாம்பழத்தை குடுன்னு கேட்ட உடனே கொடுத்தாரு.
ஒருத்தர்
அவ்வளோ ஒரு அருமையான அவங்க நமக்கு இதெல்லாம் பின்னாடி வர்ற சந்ததிகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உபயோகம் பண்ணணும்னு காரைக்கால் அம்மையார் அருளி செய்துட்டு போயிருக்காங்க.
பாடி வச்சிருக்காரு.
இதையெல்லாம் பாடி நல்லருள் பெறுங்க.
மூத்த திருப்பதி திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் எட்டி இலவம் 11 பாடல்களை கொண்டது.
திருப்பதிகம் 8 இலவம் மூணாம் பதிகம்.
நம்ம இப்போ ஒரு 6 பாடல்களை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பண் இந்தளம். எட்டி இலவம் ஈகை சூரை காரை படர்ந்து எங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடர் கௌவ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறை போல் விழி கண் பேய் கொட்ட முழவம் கூலி பாட குழகன்னாடுமே.
சுட்ட
நினந்தான் உருகி நிலந்தான் நினைப்ப நெடுவாள் குழி கண் பேய் துணங்கை எறிந்து சூழும் நோக்கி சுடலை நவிழ்த்து எங்கும் கணங்கள் கூடி பிணங்கள் மாந்தி கலித்த மணத்தவாய் அணங்கு காட்டில் அனல் கையேந்தி அழகன் ஆடுமே.
கணங்கள் கையேந்தி கண்ணாடுமே.
புட்கள் பொதுத்த புலால் வெண்தலையை புறமே நரி கௌவ அட்கென்று அழைப்ப ஆந்தை வீச அருகே சிறு கூகை உட்க விழிக்க ஊமன் வெருட்ட ஓரி கதித்து எங்கும் பிற்க நட்டம் பேணும் இறைவன் பெயரும் பெருங்காடே.
இறைவன் பெயரும் பெருங்காடே.
செத்த பிணத்தை தெளியாது ஒரு பேய் சென்று விரல் சுட்டி கத்தி உருமி கனல் விட்டு எரிந்து கடக்க பாய்ந்து போய் பத்தல் வயிற்றை பதைக்க மோதி பல பேயிருந்து ஓட பித்த வேடம் கொண்டு நட்டம் பெருமானாடுமே.
எரிந்து பாய்ந்து நட்டம் பெருமா ஆடுமே.
முள்ளி தீந்து முளரி கருகி மூளை சொரிந்து கள்ளி வற்றி வெள்ளில் பிறங்கு கடு வெங்காட்டுள்ளே புள்ளி உழைமான் தோளொன்று உடுத்து புலித்தோள் பியர்க்கு இட்டு பள்ளியிடமும் அதுவே ஆகப் பரமநாடுமே.
கள்ளி வெள்ளில் இயற்கையிட்டு ஆக
வாளை கிளற வளைவால் எயிற்று வண்ண சிறு கூகை மூளை தலையும் பிணமும் விழுங்கி முரளும் முதுகாட்டில் தாலிப்பனையின் இணை போல் மயிர்கட்டு அழல்வாய் அழல் கண் பேய் கூலிக்கணங்கள் குழலோடு இயம்ப குழகன் ஆடுமே. எவ்வளோ அருமையாக பாடிருக்காங்க பத்தியா? எப்படி வயித்த கலக்குது பாருங்க பாடும்போதே. அந்த பேய்கள்லாம் செத்த பிணங்கள்லாம் ஒன்று ஒன்று இழுக்குதான் தோணுதான்.
கட்சி
எப்படி இருக்கும், எவ்வளோ ஒரு அந்த அம்மா எவ்வளோ ஒரு மன தைரியத்தில் இருக்காங்கன்றதை பாருங்க.
காட்டில் வந்து பாடுறாங்க.
அப்படி ஒரு இடத்துல அப்பன் இடம் ஆலங்காடே, அந்த ஆலங்காட்டில் அம்மாவும் அப்பாவும் ஆடுறாங்க.
ஆடுறாங்க.
எப்படி பார்த்தீங்களா? என்ன ஒரு அன்புக்கு அடிமையாக இருக்கார் பார்த்தீங்களா? அந்த திருவாலங்காட்டில் அப்படி வந்து காரைக்கால் அம்மையாருக்கு காட்சி கொடுத்து அந்த இடுகாட்டில் ஆடுறார்.
அம்மையாருக்கு நடன காட்சி
இருக்கும் போதெல்லாம் நீங்கள்லாம் கோயில் குளம் வரல, தெய்வத்தை பற்றி நினைக்கல, இருந்தாலும் இந்த அற்ப மானிட ஜென்மங்களை பாதுகாக்கணும்னு நீங்கள் அன்பு வைக்கலனாலும் உங்கள் மேலே நான் பேரன்பு வச்சிருக்கிறேன்னு அந்த காட்டில் வந்து
பாடுறாங்க.
அவங்களுக்கெல்லாம் வந்து துணையாக வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறாரு எங்கள் அப்பன்.
குமாரசாமி இருக்கிறாங்க. அப்போ
அந்த அப்பனை அம்மா எப்படி பாடிருக்காங்க பாருங்க. அந்த அப்பனுக்கே அம்மையாக வந்தவங்க காரைக்கால் அம்மையார். நம்மளுடைய அருட்செல்வம், அன்பு செல்வம்.
தாயே அம்மையே
அந்த அம்மா அப்பனுக்கே தாயாக வந்தவங்க. அம்மை அப்பனே அறியாத அவரு அம்மான்னு காரைக்கால் அம்மையாரை கூப்பிட்டாங்களாம்.
ஒரு ஆணி கூட்டாங்க.
அது மாதிரி நம்மளுடைய பெண்களின் திலகம், அவங்கள வணங்கி வழிபாடு பண்ணுங்க.
வழிபாடு பண்ணுறோம்.
நம்மளுடைய குலம் தழைக்கும், நம்மளுடைய குறைகள்லாம் தீரும்.
தீரணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ 6 பாடல்களை மட்டும் பார்த்துருக்கோம்.
பாடுகிறோம். முதல் பகுதி.
மீதி பாடல்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
அடுத்த பகுதி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.